கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நம. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகாபெரிவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு இதெல்லாம் நடந்ததெல்லாம். அப்போ வந்து திருவிடைமருதூர் அப்படிங்கிற இடத்துல பெரிவா வந்து முகாமிட்டிருக்கான். திருவிடைமருதூர் மகாலிங்கம் சுவாமி பேர். அந்த மகாலிங்க சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கே கேம்ப் போட்டிருக்கா பெரிவா. இது இப்படியே இருக்கட்டும். சிதம்பரம் எல்லாருக்கும் தெரியும். ஒரு சைவத்துக்கே ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆலயம் சிதம்பரம். எத்தனையோ அற்புதங்கள் நடந்த இடம் சிதம்பரம். அந்த சிதம்பரத்தை நால்வர்களும் பாடின ஒரு ஸ்தலம், பாடல் பெற்ற ஸ்தலம் சிதம்பரம் நடராஜர் கோவில். அந்த சிதம்பரம் கோவிலுக்கு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேன், பெரிவாளுக்கு முன்னாடி இருந்த இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இரநூறு வருஷம் வரைக்கும், அந்த கடந்த இரநூறு முன்னால் இரநூறு வருஷம் ஃபுல்லாக அந்த கோவிலுக்கு எந்த காஞ்சி காமக்கோடி ஆச்சாரியாலும் வந்ததே இல்லையா. சிதம்பரம் நடராஜரை தரிசனம் பண்ணதே இல்லையா. அவள் வரமாட்டாளாம். அந்த சுத்து வட்டாரங்கள்லாம் போவாளாம், ஆனால் சிதம்பரத்துக்குள்ளே வரமாட்டாளாம். பெரிவாளுக்கு முன்னாடி இருந்த பெரிவா வரைக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருந்ததாம் இருநூறு வருஷமாக. என்ன காரணம் அப்படின்னா, சிதம்பரத்தில் ஒரு எல்லா கோவிலையும் நம்ம ஆச்சாரியாள் போனால், காமக்கோடி பீட்டம் ஆச்சாரியாள் போனால் எந்த ஒரு கோவிலுக்கும், சிவன் கோவிலோ எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவில் பிரசாதம் குங்குமமோ விபூதியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவள் வந்து இந்த குருக்கள் இப்படி காமிச்சிட்டு பெரிவாளுக்கு இப்படி அவள் தரமாட்டான். நமக்கெல்லாம் கொடுக்குறா இல்லையா, இப்போ நமக்கு விபூதி கொடுக்குறா, குங்குமம் கொடுக்குறா, நம்ம எடுத்து இட்டுக்கிறோம். ஆனால் பெரியவாளுக்கு அப்படி தரக்கூடாது. இப்படி வந்து அந்த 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 குருக்கள் வந்து இப்படி தரப்படாது. அந்த தட்டையோ இல்லை அந்த ஒரு பித்தளையில் இருக்கும் அந்த இதையோ கொண்டு காமிப்பா, அதை எடுத்து பெரியவா இட்டுப்பா. நானே பார்த்துருக்கேன், எடுத்து தான் இட்டுப்பாளே தவிர இவா தரக்கூடாது. அது அப்படி ஒரு சம்பிரதாயம் நம்ம மடத்தில். ஆனால் சிதம்பரத்தில் அவள் அதுக்கு ஒத்துக்கலையாம். எத்தனையோ வருஷமாக அந்த தீட்சிதாள்லாம் அவ வந்து எட்டுக்கிற மாதிரி எல்லாம் அவள் ஒத்துக்கவே இல்லையாம். இவா தீட்சிதா தான் கொடுப்பேன் அப்படின்னு இருந்தாளாம். அதை வந்து ஆச்சாரியாள் வந்து ஏற்றுக்க முடியாது. இப்படி வாங்கி அவள் இட்டுக்க மாட்டாள், அவள் எடுத்து தான் இட்டுப்பாள். ஒருத்தர் கையிலேருந்து வாங்கி இட்டுக்க மாட்டாள். இந்த ஒரு கான்ட்ரவர்சியில தான் வந்து இந்த ஆச்சாரியாள்லாம் அந்த சிதம்பரம் கோவிலுக்கே போகாமல் இருந்தாலும். தீட்சிதாலும் ஒத்துக்கலையா, நாங்கள் தான் கொடுப்போம் அப்படின்றாள். அந்த காலத்தில் முப்பத்து மூணு பெரியவா இப்போ வந்த பொழுது, அதுக்கு முன்னாடினா பார்த்துக்கோங்க இல்லையா, அந்த காலத்தில் நூறு இரநூறு வருஷமாக இதே தான் ஒரு ஆச்சாரியர்கள் கூட சிதம்பரம் நடராஜர் தரிசனம் பண்ணுறதில்ல. ஆனால் பெரிவாளுக்கு அந்த மாதிரி ஒரு பேதம் இல்லை. பெரிவாளுக்கு விபூதியா முக்கியம் அப்படிங்க, அந்த நடராஜ பெருமான தரிசனம் பண்ணுறது தானே முக்கியம். அந்த எண்ணம் பெரிவாளுக்கு எப்பொழுதுமே உண்டு. அதே மாதிரி சிதம்பரத்திலேருந்து இருக்கிற பக்த கோடிகளும் சரி, தீட்சிதாலும் சரி, பெரியவா காலத்தில் மகாபெரிவா நம்ம கோவிலுக்கு வர வேண்டாமா, நம்ம ஊருக்கு மகாபெரிவா பாதம் பட வேண்டாமான்னு அத்தனை பேருக்கும் ஒரு தாபம். பெரியவா அந்த காலத்தில் உலகமே போற்றுகிற ஜெகத்குருவாக இருந்தார் அவர். அவர் நம்ம ஊருக்கு வரமாட்டாங்க வரமாட்டேங்கிறாரேன்னு அந்த ஊரில் இருக்கிற பக்த கோடிகள் மக்கள் அவளுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆதங்கம், பெரியவா வரமாட்டேங்கிறாளே, இந்த இந்த ஊருக்கு பெரியவா பாதம் படணும். அதே மாதிரி தீட்சிதாலும் பெரியவா காலத்தில் இருந்த தீட்சிதாளுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. பெரியவா வரணும் அப்படின்னு ஒரு ஒரே ஆதங்கம், ஆசை. இதை எப்படி போய் பெரியவாள்கிட்ட சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அவளுடைய மடத்தில் ஒரு இது மாதிரி போட்டு வச்சுருக்கா போல இருக்கு, சிதம்பரத்துக்கு போகக்கூடாது. அதையெல்லாம் எப்படி, அதனால அந்த ஊரில் இப்போ இருக்கிற அண்ணாமலை யூனிவர்சிட்டி, அந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டியோடைய ஃபவுண்டர் ராஜா சார் அண்ணாமலை செட்டியார், அவர் பெரிய எஜுகேஷனிஸ்ட். அங்கே அந்த ஊரில் அந்த யூனிவர்சிட்டி எல்லாம் அப்போ அப்போ ஒரு பெரிய கல்வியாளர் அவர். அப்போவே அந்த காலத்தில் அவ அண்ணாமலை செட்டியார் அண்ணாமலை ராஜா சார் அண்ணாமலை செட்டியாரை போய் அப்ரோச் பண்ணுறான் இந்த மாதிரி பெரியவாள். ஏன்னா அவர் தான் அந்த ஊரில் பெரிய மனுஷன், பணக்காரர் எல்லாம். எப்படியாவது பெரியவாளை நம்ம ஊருக்கும் நம்ம கோவிலுக்கும் வரவழைக்கணும்.
அண்ணாமலை செட்டியார் வாழலாம் ஒரு ஒரு இதில் பெரியவா வந்து திருவிடைமருதூரில் இருக்கா அப்படின்னு கேள்விப்பட்டு ஊர் மக்கள், கோவிலோடைய ட்ரஸ்டீஸ், அண்ணாமலை செட்டியார் எல்லாரும் போய் பெரியவாளை அழைக்கிறான். பயந்துட்டே தான், ஏன்னா மடத்தில் வந்து சிதம்பரம் கோவிலுக்கு வரமாட்டாளே அப்படின்ட்டு அழைக்கிறா. அதுக்கு பெரியவா ஒன்றுமே சொல்லலை. விபூதி இந்த மாதிரி விஷயத்துலையும் சொல்லி மென்ஷன் பண்ணி கேட்டிருப்பாளோ என்னமோ தெரில. பெரியவா சொல்கிறா, அதுக்கு விபூதியா முக்கியம், அந்த நடராஜ பெருமான் தானே முக்கியம், எனக்கும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் வரேனே அப்படின்றா. உடனே பெரியவா பெரியவா தான் அந்த பெரியவாளுடைய அந்த சௌஜன்யம், அது பக்த வாத்சல்யம், அப்படி ஒரு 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 இது டவுன் டு எர்த்தும்பாலே அது மாதிரி பெரியவா வந்து நான் வரேனே, எனக்கும் தான் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்றா பெரியவா. உடனே வந்து சிதம்பரமே வந்து எப்படி ராமர் அயோத்திக்கு வர மாதிரி சிதம்பரமே ஒரே கோலாகலம். பொதுமக்களே அவளே வந்து எல்லாம் ஊரை க்ளீன் பண்ணுறதும் சரி, எல்லா எல்லா வீட்லேயும் தோரணங்கள் எல்லாம் கட்டுறதும் சரி, அமக்களமாக நடந்துட்டுருக்கு. அந்த சிதம்பரம் ஊரோட நுழைவாயில் பெரிய நுழைவாயில் அமைக்கப்பட்டு அதுக்கு அங்கேருந்து பெரியவாளுக்கு ரிசப்ஷன் மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கா. சிதம் சிதம்பரம் தீட்சிதாலாம் அங்கேருந்து பூர்ணகும்பம் கொடுத்து பெரியவாளை வரவழைக்கணும் அப்படின்ட்டு அதே மாதிரியே வரவழைக்கிறான். அதே மாதிரி வரவழைச்சு பெரியவாளை ரொம்ப விமர்சையாக வரவழைச்சு பெரியவாளுக்கு அந்த சிதம்பரத்தில் கால் வச்ச உடனே நடராஜரை பார்த்துடணும், அந்த நடராஜ பெருமானை பார்த்துடணும், அவருடைய அந்த நாட்டியத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை மனசில் வந்துடுறது பெரியவாளுக்கு. ஏகாந்தமாக பார்க்கணும் பெரிய சுவாமியை அப்படின்னு மனசில் ஒரு பெரியவா ஒரு சங்கல்பம் பண்ணிட்டுறான். பெரியவாளை அங்கே வரவழித்து ஒரு பாடசாலை, அங்கே பாடசாலை இருக்குது, அந்த பாடசாலையில் கேம்பெல்லாம் போடுறது. பெரியவா தங்குறா, இப்போ கேம்ப் அங்கே தான் போடுறது. அந்த காலத்தில் பெரியவா பெரிய பரிவாரங்களோடு வருவா, ஒட்டகம், யானை, குதிரை எல்லாத்தோடையும் வருவாள். இந்த ஊர் ஜனங்கள்லாம் இந்த யானையும் குதிரையும் ஒட்டகமும் பார்த்து ஒரே சந்தோஷம், பெரியவாளை பார்க்கணும்னு. பெரியவா எங்கே செய்து இந்த பாடசாலைக்கு தானே வந்து சேரப்போறா பட்டின பிரவேசத்துலேருந்துன்னு அந்த பாடசாலையில் குவிஞ்சு கிடக்கு கூட்டம். பெரியவா வந்து எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு பெரியவா வந்து உள்ளே போகிறா. அன்றைக்கி நைட் அது. அடுத்த நாள் தீட்சிதாலாம் காத்தால தான் பெரியவா கோயிலுக்கு வரப்போகிறா. காத்தால பெரியவாளை வாசல்லேருந்து, கோயில் வாசல்லேருந்து பெருசாக வரவேற்கிறோம், கும் பூர்ணகம்னு எல்லாம் ஏற்பாடு ஆயிருக்கு. ஜெ ஜே ஜே ஜேன்னு ஏற்பாடு ஆகுது. பெரியவா ஒரு ஐடியா பண்ணுறான். பெரியவாளுக்கோ சுவாமியை ஏகாந்தமாக தரிசனம் பண்ணணும், இந்த விபூதி பிரச்சனையெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டு யாருக்குமே சொல்லலை, மடத்து மேனேஜர் கூட சொல்லலை. தன்னுடைய பர்சனல் அசிஸ்டண்ட், அதாவது இந்த வேஷ்டியெல்லாம் மடியெல்லாம் மடிவஸ்திரம் எல்லாம் கைங்கரியம் பண்ணுறவர்கிட்ட நாளை காத்தால சிதம்பரம் குளத்தம் குளம் இருக்கு இல்லையா, அந்த அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணணும், நீ அந்த வஸ்திரத்தை அங்கே நாலு மணிக்கு நீ வந்துடும் அப்படின்னு சொல்லிடுறா பெரியவா. அவரும் போய் நாலு மணிக்கு கரெக்டாக குளத்தங்கரையில் வஸ்திரத்தை வச்சுட்டு இருக்கார். பெரியவாளும் ரெண்டு பேருமா ஒன்றா வந்து அந்த வஸ்திரத்தை குளத்தில் இறங்கி பெரியவா ஸ்நானம் பண்ணுறா. பெரிய நாலு கோபுரத்தையும் தரிசனம் பண்ணிக்கிறா. அப்படியே குளத்துலேருந்தே படியில் நின்றுருக்கிற அந்த அணுக்கு தொண்டர்கிட்ட வாங்கி மடி வஸ்திரத்தை சாத்திண்டு விபூதி இட்டுண்டு அந்த குளத்தங்கரை படியிலேயே உட்காந்து ஜபமும் பண்ணுறா பெரியவா. வெடிக்காத்தால நாலு மணி, அப்போ தான் மூணு மணிக்கே அப்போ எழுந்து வந்திருப்பா பெரியவா. விறு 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 விறுன்னு கோவில் திறந்த உடனே உள்ளே போகிறா, யாருக்குமே தெரியல. திறந்துருக்காளே தவிர அது வாட்ச்மேன் வாட்ச்மேன் திறந்துட்டு போயிடுவான் இல்லையா, அதனால் யாருமே கவனிக்கலை. விறு விறு விறுன்னு உள்ளே போகிறா. உள்ளே போய் அந்த நாலு நாலரைக்கு தீட்சிதர் ஒருத்தர் திறந்து உள்ளே இருக்கிற சுவாமிக்கு உள்ளே இருக்கிறவர் திறந்துருக்கிறாராம். பெரியவா நின்றுண்டு நடராஜ பெருமான ஏகாந்தமாக தரிசனம் பண்ணுறா பெரியவா. இருநூறு வருஷங்களாக காஞ்சி ஆச்சாரியால் யாருமே தரிசனம் பண்ணாத அந்த நடராஜரை பெரியவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் ஏகாந்தமாக சிதம்பரம் நடராஜ பெருமான தரிசனம் பண்ணுறா. அது வரைக்கும் நடக்காத ஒரு ஹிஸ்ட்ரி பிரேக் பண்ண மாதிரி பெரியவா ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணி, எனக்கு விபூதி முக்கியம் இல்லை, எனக்கு பெருமான் தான் முக்கியம், சிவன் தான் முக்கியம், பரமேஸ்வரன் தான் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு பெருமானை தரிசனம் பண்ணிகிட்டே நிற்கிறார். அந்த தீட்சிதர் கவனிக்கலை. எதேச்சா தீட்சிதர் ஏதோ இப்படி திரும்புகிறார், பெரியவா நிற்கிறா, இவருக்கு நடுநடுங்கி போயிடுறார். ஒரு ஒல்லியா உருவம் இல்லையா அது, அது வாட்டுக்கு அப்படியே நிற்கிறது. ஊ ஜெக ஊரே கொண்டாடுற ஜெகத்குரு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கார். அங்கே எல்லாம் வாசலில் ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு. இவர் என்னடா இங்கே நிற்கிறாரேன்னு இவருக்கு ஓடி வந்து பெரியவா வரணும் வரணும், உங்களுக்கு எல்லாம் அங்கே ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு, பெரியவா இப்படி ஒரு ஒரு வரவேற்பையும் ஏற்றுக்காமல் உள்ளே வந்திருக்கேளே. அவருக்கு ஒன்றும் க கையும் ஓடல காலை, பெரியவாள் எப்படி என்ன பண்ணுறது உபச்சாரம் பண்ணுறது ஒன்றும் தெரியல அவருக்கு. வாசலில் எல்லாம் ஏற்பாடாயிருக்கு அப்படின்ட்டு அந்த இன்னொரு ஒருத்தர் யாரோ ஒரு அசிஸ்டன்ட் அவரை கூப்பிட்டு எல்லா தீட்சிதரையும் கூப்பிடு, பெரியவா வந்திருக்கான்னு சொல்லுன்னு சொல்லி அவன் போய் எல்லார்ட்டையும் சொல்லி இது ஊர் முழுக்க பரவி கூட்டம் அப்படி கூடி போய்டுறது. அப்புறமா தான் பெரியவா முதல்ல தரிசனம் ஆயிடுறது. பெரியவா சங்கல்பம்படி பெரியவாளுக்கு தரிசனம் ஆயிடுறது. இந்த விபூதி பிரச்சனை எதுவுமே இல்லாமல் அழகாக பெரியவா தரிசனம் பண்ணுறா. பெரியவா இப்படி உண்டு சீக்கிரம் வந்துட்டாலே எங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்குது, பெரியவாளுக்கு அப்பேற்பட்ட ஏற்பாடு ஏற்ப நாங்கள் வாசலில் பண்ணின்னு இருக்கோன்ற.
நான் அப்படி வந்திருந்தேன்னா இப்படி ஏகாந்தமாக எனக்கு சிவ பெருமானை தரிசனம் பண்ண முடியுமா, நடராஜாவை தரிசனம் பண்ண முடியுமா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் ஏகாந்தமாக தரிசனம் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன், அதனால தான் நான் முன்னாடியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே நான் தினம் தான் வரப்போகிறேன். ரொம்ப கொஞ்ச நாள் நிறைய நாள் தங்கி நான் போல இருக்கு. தினம் எல்லா வேலையும் எந்த வேலை முடியறதோ அந்த வேலையெல்லாம் வந்து நான் பெருமானை தரிசனம் பண்ணுவேன், தினம் வரப்போகிறேன், ஏன் கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் இப்போ கூட்டம் கூடிருது, எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு அப்புறம் பெரியவா வந்து கேம்புக்கு போனாலாம். அப்படி சிதம்பரத்தில் அது வரைக்கும் நடங்கா நட நட நடந்தே இருக்காத இருநூறு வருஷங்களாக காமகோடி பீடத்து ஆச்சாரியார்கள் யாருமே அந்த கோவிலுக்கு வராமல் இருந்து பெரியவா வந்து வர ஆரம்பித்து அதுக்கப்புறம் பெரியவா பால பெரியவா புது பெரியவா எல்லாரும் போகிறா. பெரியவா தான் அதை ஆரம்பித்து வச்சுருக்கா. எனக்கு விபூதியோ இதுவோ முக்கியம் இல்லை, எனக்கு பெரியவாளை எனக்கு வந்து சரி சிதம்பரம் நடராஜரை பார்க்கணும், அவ்வளோதான் நான் வரேனே அப்படின்னு பெரியவா எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல், எங்கள் ஆச்சாரியர் யாரும் வரமாட்டா, நாங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்லாம் சொல்லாமல் நான் வரேனே அப்படின்னு சொன்னேன். அந்த ஒரு சௌஜன்யம் யார்கிட்ட வரும்? பெரியவாள்கிட்ட தான் வரும் இல்லையா? பெரியவாளுக்கு தான் அது வரும். அப்பேற்பட்ட நடராஜாவை தரிசனம் பண்ண ஒரு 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 அனுபவம் இது. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஹரஹர சங்கரா, ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா, ஜெய் ஜெய் சங்கரா. சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷபாம்.